பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 5 முதல் 6 வரை. நாங்கள் அவரிடமிருந்து கேட்டறிந்து உங்களுக்கு அறிவிக்கும் செய்தி இதுவே: கடவுள் ஒளியாய் இருக்கின்றார், அவரிடம் இருள் என்பதே இல்லை. நாம் இருளில் நடந்து கொண்டு அவருடன் நமக்கு நட்புறவு உண்டு என்போம் என்றால் நாம் பொய்யராவோம், உண்மைக்கு ஏற்ற வாழாதவராவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே நற்கருணைநாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். நற்கருணைநாதர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றுவாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஒவ்வொரு நாளும் இணைந்திருக்க வேண்டும். நாம் அவரிடம் பேசுவதை அவர் கேட்க வேண்டும். அவர் நம்மோடு பேசுவதையும் நம்முடைய செவிகள் திறந்திருந்து அதை கேட்கக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறபடியினால், ஆண்டவருடைய குரலை நாம் கவனிக்காமல் கேட்காமல் இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் எரிந்து சுடர் விளக்கை போல் இருப்பார்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். நாம் பார்த்திருக்கின்றோம், இந்த மெழுகுவர்த்தி இருக்கின்றது. நாம் இந்த ரூம்பிலே, இந்த அறையிலே எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டோமே என்றால் அந்த மெழுகுவர்த்தி அப்படியே எரிந்து அந்த சுடரை, அந்த இருளை அகற்றுகின்றது. அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எரிந்து சுடர்விழும் ஒரு விளக்காக இருந்தார். அவருக்கு முன்பாக வந்த திருமுழுக்கு யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த வழியை உருவாக்குவதற்காக எழுந்து சுடர்விழும் விளக்காக இருந்தார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாட்சி பகர்கின்றார். யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 35வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு, நீங்கள் சிறிது நேரமே அந்த ஒளியில் களி கூற விரும்பினீர்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சான்று பகருகிறார் என்றால் கண்டிப்பாக உங்களை குறித்தும் அவர் சான்று பகருவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியில் இருப்பதைப் போல் நாமும் ஒளியில் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று நாம் பார்த்தோமே என்றால் அநேக பேர் இருளை மட்டுமே தேடிக்கொண்டு செல்லுகிறார்கள். நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். இரவு நேரத்தில் தான் அநேக பாவ பழக்க வழக்கங்களை அவர்கள் செய்கிறார்கள். பாருங்கள், இந்த உலகத்திலே குடித்து கொண்டு அலைகிறவர்கள் கூட பிரச்சனை செய்யக்கூடிய நேரம் இரவு 10 மணிக்கு மேல்தான் அவர்கள் கண்ட இடங்களுக்குள் கடந்து சென்று சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு தன்னுடைய குடும்பத்திற்கு அவமானத்தையும் கெட்ட பெயரையும் அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், நாம் இருளில் நடந்து கொண்டு ஒளியை பற்றி எனக்கு தெரியும் என்று நம்மால் சான்று பகர முடியாது. ஒளியை நாம் அனுபவித்தால் மட்டுமே இந்த ஒளி இவ்வாறு இருக்கும் என்று நம்மால் சான்று பகர முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இருந்தால் மட்டுமே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலில் நாம் புரிந்து கொண்ட பிறகு மற்றவர்களுக்கும் அவரை பற்றி சொல்ல முடியும். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றார். இதோ உங்களுக்கு முன்பாக உயிரோடு நின்று அவருடைய வார்த்தையை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றால் அது அவர் கொடுத்த பாக்கியம், அவருடைய மகனின் வழியாக. இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையை நான் கவனிக்கும் பொழுது எப்பொழுதும் நான் இந்த உலகத்தை விட்டு மாய்ந்து போய்ந்திருக்க கூடும். அன்பார்ந்தவர்களை, ஒவ்வொரு நாளும் அவருடைய திரு சமூகத்தில் இருந்து அதிகாலையிலே எழுந்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் என்னுடைய கூக்குரலை கேட்கின்றார். என் மகனே, உனக்கு என்ன வேண்டும் அதை கேள் என்றும். அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவர்தானே நீங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அவரும் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, இந்த நாளிலே நீ ஒளிக்குள் கடந்து வா என்றும். பாருங்கள், திருவழிப்பாடு 22வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இனி இரவே இராது, விளக்கின் ஒளியோ கதிரவின் ஒளியோ உங்களுக்கு தேவைப்படாது. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் மீது ஒளி வீசுவார் என்று. யார் உங்கள் மீது ஒளி வீசுகின்றார்? கடவுளாகிய ஆண்டவர்தான் உங்கள் மீது ஒளி வீசுகின்றார், உங்களை பிரகாச பண்ணுகின்றார். நீங்கள் பிரகாசம் அடையக்கூடிய வேளையிலே மற்றவர்கள் உங்கள் மீது பழி சுமத்த பயப்படுவார்கள். பாருங்கள், மோய்சன் ஆண்டவராகிய கடவுளுடைய அழைத்தலின்படி அந்த 10 கட்டளையை பெற்றுக்கொள்ள அந்த மலைக்கு கடந்து செல்லுகின்றார். அந்த மலையிலே 40 நாட்கள் ஆண்டவராகிய கடவுளோடு அவர் தங்கி விடுகின்றார். முகமுகமாய் பார்க்கின்றார், அவரோடு பேசுகின்றார். தந்தை கடவுள் தன்னுடைய விரலினால் அந்த 10 கட்டளையை எழுதி கொடுக்கின்றார். அதை கொண்டு அவர் அந்த மலையில் இருந்து இறங்கி வரும் பொழுது அங்கு இருந்த அந்த இஸ்ரவேல் மக்கள் சொல்லுகிறார்கள், உம்முடைய முகத்தை நீர் மூடிக்கொண்டு வாரும், எங்களால் உம்முடைய முகத்தை பார்க்க முடியவில்லை என்று அவர் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு அவர்களுக்கு முன்பாக வருகின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய கடவுள் ஒளியாய் இருக்கின்றார். அந்த ஒளியை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் எரிந்து சுடர்விழும் விளக்காக மாறும் பொழுது மற்றவர்கள் உங்களுக்கு எதிராக வருவதற்கு கூட பயப்படுவார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் நீங்கள் ஒளி வீசும் பொழுது மற்றவர்கள் பயன்படும்படியாக இருக்க வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 60வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தோய்ந்து போகாள். ஆண்டவரே உனக்கு என்றும் உள்ள ஒளியாக இருப்பார், உன் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போகும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தை இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நிலவை பார்க்கின்றோம், குறிப்பிட்ட நாட்களிலே அது தோய்ந்து போகின்றன, தேய்ந்து போகின்றன. அதன் பிறகு அது அமாவாசையாக மாறுகின்றது, ஒளி கொடுக்காது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒளியை கொடுக்கும். ஆண்டவர் சொல்லுகின்றார், இனி அந்த நிலவு கூட உன்னுடைய வாழ்க்கையில் தோய்ந்து போகாது, தேய்ந்து போகாது என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். கதிரவன் 24 மணி நேரமும் உனக்கு ஒளி வீசக்கூடியதா இருக்கும் என்றும் சொல்லுகின்றார். 12 மணி நேரம்தான் கதிரவன் ஒளி வீசுகின்றது, 12 மணி நேரம் இரவாக மாறுகின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 24 மணி நேரமும் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். எனவே இதுவரை நீங்கள் இருளில் இருந்த நாட்கள் போதும். இந்த நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த நாள் மீட்பின் நாள், இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள், இந்த நாள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கக்கூடிய நாள். எனவே நீங்கள் ஒளியை தேடி வாருங்கள். நீங்களும் எரிந்து சுடர்விடக்கூடிய ஒரு விளக்காய் இருக்க முடியும் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றார், உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நீங்களும் தொடர்ந்து ஒளியில் வாழ முடியும். எனவே ஒளியை பெற்ற பிள்ளைகளாய் இருக்க சிறிது நேரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலும் உம்மை நோக்கி இயேசுவே ஆண்டவரே என்று கூப்பிட்ட பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியாய் கடந்து வந்திருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு இமை விசை கூட இருளில் இருக்கக்கூடாது என்பதை விருப்பம் கொண்டு 24 மணி நேரமும் சூரிய ஒளியை போல் நீர் ஒளியாய் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர போகின்றீரே. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போகும் தகப்பனே. நீர் எங்களோடு நடக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது முன்னிலையில் கடந்து வர முடியும் தகப்பனே. இஸ்ரவேல் மக்களோடு பேசினீரே ஆண்டவரே, அதே போல் எங்களோடும் எங்களுடைய பிள்ளைகளோடும் பேசுவீராக ஆண்டவரே. எல்லா தீர்க்கதரிசியின் வழியாக நீர் பேசினீரே, அதே போல் இந்த நாளிலே குருக்கள் வழியாகவும் நற்செய்தி பணியாளர்கள் வழியாகவும் திருச்சபையில் இருக்கக்கூடியவர்களுடைய வழியாகவும் நீர் பேச வேண்டுமாயும் ஜெபிக்கிறேன் அப்பா. திருச்சபையில் இருந்து அரசியல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் வாழக்கூடிய அந்த இருளில் இருந்து அவர்கள் ஒளிக்கு கடந்து வர வேண்டுமாயும் ஆண்டவரே, அந்த ஒளி ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்க பண்ண வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோவான் நற்செய்தி 9வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உலகில் இருக்கும் வரை நானே உலகின் ஒளி என்று. ஆம் தகப்பனே, நீரே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கின்றீர், எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியாய் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். ஒளியின் பிள்ளைகளாக மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.